உடம்பினுடைய முக்கியத்துவத்தை எல்லாருமே குறிப்பிடுறாங்க. அதனுடைய தன்மையை வெளிப்படுத்தத்தான் நம்ம என்ன பண்றோம், மயானங்கள்ல சொல்லுவாங்க, இறந்தா இந்த மயானத்துக்கு போறவங்க வந்துட்டு வீட்டுக்கு வந்தோடனே என்ன பண்ணணும் அப்படின்னா விளக்கு பார்த்துட்டு திருநீர் எடுத்து பூசிக்கொள்ளணும் அப்படிங்குவாங்க. அன்றைக்கு இருக்கக்கூடிய திருநீர் மனித உடலினுடைய திருநீர். இறந்தவர்களுடைய உடல் வந்து மயானத்துல எரிக்கப்பட்டு அந்த எரிக்கப்பட்ட சாம்பலை என்ன பண்றாங்க, கொண்டு வந்து வீட்டுல வச்சு தீபத்தை பார்த்து சாம்பலை இட்டுக்குவாங்க. ஏனெனில் நீயும் ஒரு நாள் அதே நெருப்பிற்கு பலியாவாய். அதனால் இயம நியமங்களை கடைபிடிக்கணும், அதேபோல் உடம்பை பாதுகாத்துக் கொள்ளணுங்கிற ஒரு இரண்டே விஷயம்தான் அதுல சொல்லப்படுது. ஸோ இயம நியமங்களை கடைபிடித்து சரியான முறையில வாழணும், அதற்காக தான் திருநீர். ஆனால் நம்ம என்ன பண்றோம், மாட்டுச்சாணத்தை எரித்து அதில் திருநீர் உருவாக்குறோம். எப்படி அதை உருவாக்குறோம்? அதற்கு வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு நிறைய பேர் ஆன்மீகவாதிகள், திரைப்பட நட்சத்திரங்கள் எடுத்துக்கலாம், அதேபோல் யூடியூபர்ஸ் நிறைய பேர் என்ன பண்றாங்க, திருநீர் எப்படி உருவாக்குவதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் டைட்டில் போட்டு வீடியோக்களை பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் அந்த மாட்டுச்சாணம் ஒரு நுண்கொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு நிறைய பேர் விளக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. மாட்டுச்சாணம் நுண்கொல்லி அப்படின்னா அந்த மாட்டுச்சாணத்தை எடுத்து அப்படியே பூசிக்கலாமே, அதை ஏன் எரித்து சாம்பலாக்கணும்? மாட்டுச்சாணம் நுண்கொல்லி தான், எடுத்துக்கலாம், ஓகே சரி, நீங்க சொல்ற மாதிரி மாட்டுச்சாணம் நுண்கொல்லி தான். அந்த நுண்கொல்லிய எடுத்து அப்படியே பூசிக்கலாமே, ஏன் அதை காய வைத்து தீயிட்டு எரித்து சாம்பலாக்கி எத்தனை சிரமம் அதுல, அதை அப்படியே எடுத்து பூசிக்கலாமே. ஆனால் அதை யாரும் பண்றதில்லை இல்ல. சோ மாட்டுச்சாணம் என்பது வேறு, மனித உடல் என்பது வேறு. மனித உடலினுடைய சாம்பலை தான் என்ன பண்றாரு சிவபெருமான் எடுத்து பூசுறாரு. காரணம், சுடுகாட்டுல நீயும் ஒரு நாள் இப்படிதான் ஆக போற. சோ இயம நியமங்களை கடைபிடித்து உன் உடம்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பண்றதே. அதனாலதான் சுடுகாட்டுக்கு போனா திரும்பி வரும்போது அந்த விளக்கை பார்த்து நெற்றியில திருநீர் இடுவது. அந்த திருநீர் கூட எது? சுடுகாட்டு சாம்பல், அதாவது மனித உடலினுடைய சாம்பல். ஆனால் நம்ம என்ன பண்றோம் இன்னைக்கு? மனித உடலினுடைய சாம்பலை மாட்டுச்சாணத்தினுடைய சாம்பலோடு ஒப்பிட்டு அதை பூசிட்டு இருக்கோம். விபூதி பத்தி பேசினா நிறைய பேருக்கு கோபம் வேற வந்துடும்.
ஐயா மாட்டுச்சாணத்தை நீங்க இப்படி சொல்றீங்களே, ஒண்ணுமில்லை. அன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில சமூகத்தினரை உள்ள வர விடாம இருக்கிறதுக்கே என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது ஒரு நாட்டுக்குள்ளார ஒரு எல்லைக்குள்ளார வராம இருப்பதற்கே மாட்டு சாணத்தை கரைத்து என்ன பண்ணுவாங்க, தெளிப்பாங்க. அதாவது ஊத்துவாங்க அவங்க மேல. ஒருவரை இழிவுபடுத்த மாட்டுச்சாணத்தை தான் பயன்படுத்துவாங்க. மேலும் மனிதருடைய அறிவை குறைத்து பேச போய் மாட்டு மூத்திரத்தை குடிங்குவாங்க. அப்படி இழிவுபடுத்த பயன்படுத்தப்பட்ட ஒன்று இன்று உயர்ந்த நிலையில இருக்கு. சோ நம்மெல்லாம் முழிக்கலைன்னா அவ்வளவுதான். அன்னைக்கு வந்து உண்மையாலுமே ஒரு வீட்டை வந்து இழிவுபடுத்தணும், யாரையாவது ஒதுக்கி வைக்கிறாங்க, இல்ல ஒருத்தரை பார்த்தா இழிவுபடுத்தணும், ஒருத்தரை வந்து குறை சொல்லணும் அப்படின்னாவே அவர்களை இழிவுபடுத்த இந்த மாட்டுச்சாணத்தை கரைச்சி என்ன பண்ணுவாங்க, தூக்கி ஊத்துவாங்க. தப்பு செஞ்சாலும் அதே மாதிரிதான் மாட்டுச்சாணத்தை எடுத்து தலையில இருந்து ஊத்துவாங்க. ஏன் இன்னைக்கு கூட நிறைய எடுத்துக்குங்க உதாரணங்கள், நிறைய அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுடைய புகைப்படங்களை வச்சு மாட்டுச்சாணத்தை ஊத்துற வழக்கம் இன்னைக்கும் இருக்கு நம்ம இதுல. சோ அதெல்லாம் நுண்கொல்லி அல்ல. இன்னும் சொல்ல போறதுன்னா வீட்டுல மாட்டுச்சாணத்தை தெளிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன வரும், கொசுவெல்லாம் நிறைய வரும். இன்னைக்கு கொசுனால நிறைய வியாதிகள் கூட உண்டாகுது. எல்லார் வீட்ல என்ன பண்றோம், மாட்டுச்சாணம் நல்லதுன்னு சொல்லி சொல்லிட்டு வீடு தெளிக்கிறோம், வீட்டுக்குள்ளார வலிக்கிறோம். இன்னும் என்ன நல்லா பண்றோம், இறந்தவர்களுடைய தலைமாட்டுல இறந்தவர்களுடைய தலை இருக்கும் இல்லையா, அந்த தலைமாட்டு பகுதியில என்ன பண்ணுவாங்க, மாட்டுச்சாணத்தை எடுத்து ஒரு வட்ட வடிவில பூசக்கூடிய வழக்கம் இன்றைக்கும் இருக்கு பல மரபுகள்ல. அதாவது ஒரு சிலர் மஞ்சள் பூசுவாங்க, ஒரு சிலர் மாட்டுச்சாணம் பூசுவாங்க இறந்தவர்களுடைய தலைமாட்டு கடியில. அதாவது எல்லாம் எடுத்துட்டு போறாங்க இல்லையா, பிணத்தை எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல சாமி கும்பிடுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, அந்த தலைமாடு இருந்த பகுதியில அந்த சுவர்கள்ல மாட்டுச்சாணத்தை கரைத்து வட்ட வடிவில பூசுவாங்க. அது ஒரு வழக்கம் இன்னைக்கு நிறைய மரபுல இருக்கு. இதெல்லாம் பண்றது சரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாட்டு சாணத்தை யாரும் பூசணும்னு அவசியம் கிடையாது. மஞ்சள் தான் நுண்ணுயிர் கொல்லி, மஞ்சள் தான் ஆன்டிபயாட்டிக். மஞ்சளை தான் என்ன பண்ணாங்க, தெளிச்சாங்க. அந்த இறந்தவர்களுடைய உடல் பகுதிக்கு பின்னாடி, அதாவது தலைமாட்டுக்கு பின்னாடி அந்த புகைப்படம் வைக்கக்கூடிய இடத்துல என்ன பண்ணுவாங்க, மஞ்சளை தான் தடவுவாங்க. நிறைய பேர் அது பார்த்துருக்கலாம். நம்முடைய ஊர்ல திருவிழாவெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் முடியும் போது என்ன பண்றோம், முடியக்கூடிய தருவாயில மஞ்சள் நீராட்டு விளையாடுறோம். அது எதற்கு?
ஒரு ஊர்ல இருந்தெல்லாம் வந்திருப்பாங்க. அந்த ஊர்ல அந்த நோய் கிருமிகள் எல்லாம் இருக்கலாம், இல்லை இல்லாமலும் இருக்கலாம். நிறைய பேர் சேர்றதுனால ஒரு குறிப்பிட்ட பருவ நிலையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பருவ நிலைகள்னால ஏற்படக்கூடிய உடல்நிலை கோளாறுகள்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் நடைபெறாமல் இருக்க என்ன பண்றாங்க, மஞ்சள் தெளித்து குளிக்கிறாங்க திருவிழாக்கள் முடியும் போது. அதே விஷயம்தான் வீட்டுக்கு வெளியில மஞ்சள் தெளிச்சிட்டு இருந்தாங்க. நாளடைவில் இந்த சாணம் வந்தது பாருங்க, மாட்டுச்சாணியை தெளிக்கிற முறை. மாட்டுச்சாணியை தெளிக்கிற வீட்டுல மஞ்சளா இல்லை, அதனால என்ன பண்ணா மஞ்சசாணி பவுடரை வாங்கி மாட்டுச்சாணத்துல கரைச்சு மஞ்சசாணி தெளிச்சோம். நிறைய வீடுகள்ல அறிவுள்ளவர்கள் வீட்டுல என்ன பண்ணாங்க, மஞ்சள் நீரை தெளிச்சாங்க. தவறா சொல்லப்பட்ட பல வீடுகள்ல என்ன பண்றாங்க, இழிவுபடுத்தப்படக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம். ஒருத்தரை இழிவுபடுத்த நீ அதை பண்ணு. நம்ம இன்னைக்கு கூட சொல்லுவோம் இல்லையா, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு ஒருத்தர் வராரு, லாங்குவேஜ் தெரியல. அந்த லாங்குவேஜ் தெரியலங்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சில வார்த்தைகள் கேட்கறாங்க அப்படின்னா ஒரு சில வார்த்தைகள் தப்பா சொல்லி கொடுத்து அவர்கள் போய் அடி வாங்குற காட்சிகள் எல்லாம் நம்ம இன்றைக்கும் படங்கள் எல்லாம் பார்த்திருப்போம். அந்த மாதிரி ஒருத்தரை இழிவுபடுத்துவதற்காக தவறு தவறா தவறு தவறா சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம். அப்படி சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, நம்மை மாட்டு சாணத்தை யூஸ் பண்ண வச்சுட்டாங்க. மஞ்சளை தெளிக்கக்கூடிய இடங்கள்ல மாட்டுச்சாணங்களை தெளிச்சிட்டு இருக்கோம். மாட்டுச்சாணத்துல நிறம் வராது இல்லையா, அந்த நிறம் வராததற்காக என்ன பண்றோம், மஞ்சசாணி பவுடர் இருக்கிறதுலே கொடிய விஷம், அதை குடிச்சு நிறைய பேர் இறந்து வேற போறாங்க. சோ அந்த விஷத்தை வாங்கி அதுல கரைச்சு அதை என்ன பண்றோம், வீடுகள்ல தெளிச்சிட்டு இருக்கோம். மஞ்சள் கிருமி நாசினி, சுண்ணாம்பு கிருமி நாசினி. இன்றைக்கும் பல ஊர்கள்ல இந்த குருதி பூஜை இந்த மாதிரி ஒரு பேர்ல திருஷ்டி கழிக்கிறதுக்கு இது எல்லாத்துக்குமே என்ன பண்ணுவாங்க, மஞ்சளையும் சுண்ணாம்பையும் கலப்பாங்க. மஞ்சளையும் சுண்ணாம்பையும் கலந்து வீட்டுக்கு முன்னாடி ஊத்துவாங்க, முச்சந்தியில ஊத்துவாங்க. பார்த்திருக்கீங்களா? குழந்தைகளுக்கு சுத்தி போடும்போது, வீடுகளில் சுற்றி போடும் போதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, திருஷ்டி கழிப்பதற்காக மஞ்சளும் சுண்ணாம்பும் கலந்து. ஏன்னா இரண்டுமே கிருமி நாசினி, இரண்டுமே எதிர்மறை ஆற்றல் உடையது. சுண்ணாம்பு வெள்ளை, மஞ்சள் மஞ்சள், இரண்டும் சேர்ந்தால் சிவப்பு. நெற்றியில் இடக்கூடிய மூன்றுமே வந்துருச்சு அதுல. சோ கிருமி நாசினிக்காக பயன்படுத்தப்பட்ட ஒன்றுதான்.
மஞ்சள் எல்லாம். ஆனால் மஞ்சளுக்கு பொதுவாக இன்னைக்கு என்ன பண்றோம்? மஞ்சள் சாணி போட்டு, மஞ்சள் சாணி பவுடர் போட்டு சாணத்தை வீட்டு வாசல்களையும் வீட்டுக்குள்ளாரையும் தெளிச்சிட்டு இருக்கோம். கேட்டா அது ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, நுண்கொல்லி. மாட்டுச்சாணத்தை இப்படியெல்லாம் பண்ணி என்ன பண்ணலாம், விபூதி தயாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வீடியோஸ் வேற. பல ஆன்மீக குருக்களே மாட்டுச்சாணம் எங்க இருக்கு, மாட்டுச்சாணத்தை பூசினா எப்படிப்பா மனிதனுடைய எண்ணம் வரும்? மனிதனும் ஒரு நாள் இறந்து சாம்பலாகத்தான் போகிறான்னு சொல்லி சொல்றோம். அதற்காக தான் விபூதி பூசுறோம்னு சொல்லி சொல்றோம். ஆனால் மாட்டுச்சாணத்தை எரித்து அதை பட்டையடிச்சுட்டு மனித உடல் இறக்கும்னு எப்படி அவனுக்கு தெரியும்? சுடுகாட்டுக்கு போயிட்டு வரும்போது மனித உடல் இறந்து போயிருச்சு. நம் கண் முன்னாடியே என்ன பண்றாங்க, எரிக்கப்பட்டுருச்சு. அந்த எரிக்கப்பட்ட உடலினுடைய திருநீரை எடுத்து அணியும் போது நமக்கு ஒரு எண்ணம் வரும், ஆகா எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அவர்கள் இறந்து இன்று வெறும் சாம்பலாக கிடக்கிறாங்க. அந்த சாம்பலை எடுத்துட்டு வந்து வீட்டுல வைக்கும் போது அந்த விளக்கை பார்த்து தீ, நெருப்பு, அந்த நெருப்பை பார்க்கும் போது நம்மையும் ஒரு நாள் இந்த நெருப்பிலிட்டு எரிப்பார்கள், நாமும் இப்படி சாம்பலாகத்தான் போகிறோம் அப்படின்ட்டு என்ன பண்ணுவோம், அந்த சாம்பலை எடுத்து நெற்றியில பூசிப்போம். அப்படி மனித உடல் எரிந்து சாம்பலை பூசிக்கொண்டால் மனிதன் இப்படிதான் ஆவான்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வரவுதுல ஒரு நியாயம் இருக்கு. மாட்டுச்சாணம் எங்க இருக்கு, மனித உடல் எங்க இருக்கு? இரண்டையும் ஒற்றுமைப்படுத்தி அதை பூசினா ஞானம் வரும்னு பரப்பி விட்டுட்டாங்க.